வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு அடிக்கிற இந்த வெயிலுக்கு அப்படி கூலாக ஏழு வகை ரெசிபி தான். ஆமாங்க, ஜூஸ் வகை பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம குட்டி பசங்களும் பெரியவங்களும் வீட்டில் இருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஜூஸாக நம்ம சில்லுன்னு போட்டு கொடுக்கலாங்க. முதலாவது பேரிக்காய் ஜூஸுங்க. அதுக்கு ஒரு அரை கிலோ வால் பேரிக்காய் எடுத்துருக்கேங்க. நல்ல பொடிசாக நறுக்கிக்கலாம். இந்த பேரிக்காய் கூட ஒரு ரெண்டு கேரட் சேர்த்துக்கிறேங்க. நான் செய்கிறது ஒரு மூணு பேருக்கு சரியாக இருக்குங்க. பேரிக்காயும் கேரட் சேர்த்துக்கலாங்க. ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாங்க. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து அரைக்கலாம். பாதி அரைச்சாங்க. இப்போது நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து அரைக்கலாம். உங்களுக்கு ஒயிட் சக்கரை வேணால் சேர்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. அரைச்சி அந்த ஜூஸை அப்படியே ஃபில்டர் பண்ணலாம். நல்லா பிரட்டி விடுங்க. ஜூஸ் வடியட்டுங்க. ஜூஸ் எல்லாம் வந்துருச்சுங்க. மீதி இருக்கிற இந்த சக்கையை கூட வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம வீட்டில் கோழி வளர்க்குறோங்க. கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. அதுக்கு தர இந்த ஃபுட்டில் இதையும் கலந்து கொடுத்துடலாங்க. ஓகேங்க, ஜூஸ் எல்லாம் ஃபில்டர் ஆச்சுங்க. இப்போ இது சர்வ் பண்ணலாம். ஓகேங்க, எந்த இனிப்பு இருந்தாலும் அதில் ஒரு கல் உப்பு போட்டிங்கன்னா அந்த இனிப்பு தூக்கி கொடுக்குங்க. ஜூஸை டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்க. இப்போது இதில் தேவையான அளவுக்கு ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பருங்க, அருமையாக இருக்குது. அடுத்தது பார்க்கலாம். பெரியவங்களுக்கு ஜூஸ் குடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் கொடுங்க, அவங்க விரும்பி குடிப்பாங்க. ஆமாங்க, கொய்யாப்பழ ஜூஸ் சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு ரெண்டு கனிந்த கொய்யாப்பழம் எடுத்திருக்கேங்க. அது கூட மாதுளை முத்துக்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் எல்லாருமே சாப்பிட்லாங்க. நான் இதில் ஒயிட் சக்கரை சேர்க்க போகிறது இல்லைங்க. ஆமாங்க, தேன் சேர்க்க போகிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை சேர்க்கலாம், இல்லை ஒயிட் சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு முக்கியமானதுங்க. ஆமாங்க, நன்னாரி சர்பத் இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு முடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஜூஸ் ரெடிங்க. ஒரு கிண்ணத்தில் இப்போது தேன் கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ கலந்துக்குங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கிறேங்க.
ஒவ்வொரு ஜூஸ்லேயும் ஒவ்வொரு இனிப்பு கலந்துக்கலாங்க. ஜூஸ் அரைச்சிடுங்க. தேனு ரெடிங்க. என்ன ரெண்டையும் கலந்துடலாங்க. தேனோட ஜூஸை கலந்துடலாங்க. நல்லா கலந்து விடுங்க. தேன் பத்தாதுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பெரியவங்களுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக குடிப்பாங்க. பிள்ளைகளுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சர்க்கரை கலந்துக்குங்க. ஓகேங்க, நம்ம எந்த வித ஜூஸ்லேயும் பால் சேர்க்க போகிறது இல்லைங்க. பால் சேர்த்தோம்னா மில்க் ஷேக் மாதிரி ஆயிரும். நாம் ஜூஸாகவே எடுத்துக்கலாம். ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாங்க. ரெடிங்க. சூப்பருங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்முடைய பேரிக்காய் கேரட் ஜூஸ் சூப்பருங்க, அருமைங்க. இதை அப்படியே குடிக்கலாங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து chill பண்ணி குடிக்கலாங்க. மூணாவது பார்க்க போகிறது மாதுளை ஜூஸுங்க. ஒரு பெரிய மாதுளையை உதிர்த்து வச்சுருக்கேங்க. கேரட் ஒன்று, பீட்ரூட் பாதி. இதில் மெயின் பார்த்தீங்கன்னா மாதுளை தாங்க. நம்முடைய மாதுளை முத்து நல்ல இனிப்பாக இருக்குங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு முழு பழங்க அது, அதையும் சேர்த்துடலாம். இது கூட கேரட், அது கூட பீட்ரூட் சேர்த்துடலாம். இந்த ஜூஸுக்கு இனிப்புன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தாங்க. நான் இன்றைக்கி மூணு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு போட்டேங்க. மூணாவது டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் இன்னும் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற எல்லா ஜூஸும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே நேரம் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். ஜூஸ் ரெடிங்க. நம்முடைய மாதுளை ஜூஸ் ரெடிங்க. இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே பெல் பட்டன் அமுக்கினீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோலாம் தொடர்ந்து உங்களுக்கு வருங்க. இப்போது ஜூஸ் ஃபில்டர் ஆயிடுச்சுங்க. இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. ஜூஸை டம்ளர் ஊற்றிக்கலாம்.
ஒவ்வொரு ஜூஸும் வித்தியாசமான டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் கண்டிப்பாக இந்த காம்போ ஜூஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். அருமைங்க, டேஸ்ட்டு சூப்பருங்க. இப்போது நாலாவது செய்ய போகிறது கமலா ஆரஞ்சு ஜூஸுங்க. எப்பவுமே ஆரஞ்சுலேயோ சாத்துக்குடிலையோ ஜூஸ் செய்யும்போது விதையெல்லாம் எடுத்துடுங்க. எல்லாத்தையும் எடுத்துடலாம். விதையோடு சேர்த்து செஞ்சிங்கன்னா கசப்பு தட்டுங்க. எல்லாத்தையும் எடுத்துடலாம். எவ்வளோ முடியுமோ மேலாப்பில் தோலை எடுத்துடலாங்க. இந்த கமலா ஆரஞ்சு நல்லா இனிப்பாக இருக்குங்க. கலர் சூப்பராக இருக்குங்க. க்ளீன் பண்ணிட்டாங்க. இது கூடயே ஒரு முக்கியமான பொருள், ஆமாங்க, கேரட் சேர்க்க போகிறேங்க. இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். கேரட் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ்க்கு தேவையான வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம். வெயில் காலம் வந்துட்டாலே கமலா ஆரஞ்சை எல்லாரும் தேடுவாங்க. ஆமாங்க, பிடிக்கும் தானே? உங்களில் யார் யார் கமலா ஆரஞ்சு பிடிக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஜூஸ் அரைச்சாச்சுங்க, ரெடிங்க. ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நமக்கு உடனடியாக அப்படியே புத்துணர்ச்சி தரக்கூடிய இந்த ஃப்ரெஷ் ஜூஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்மளோட இந்த ஜூஸ் வந்து அப்படியே மணக்குதுங்க, ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, சூப்பருங்க. ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வடிகட்டியாச்சுங்க. ஜூஸோட கலர் பாருங்கள், என்ன கலருங்க, அப்படியே மணமாகவும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அருமைங்க, அற்புதங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ அது டம்ளரில் ஊற்றிக்கலாங்க. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாங்க. நான் அப்படியே சாப்பிட போகிறேங்க. ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் சூப்பருங்க, அருமைங்க. இதுவரை நாலு ஜூஸ் பார்த்துட்டேங்க. இப்போ அஞ்சாவது பார்க்க போகிறது ஆப்பிள் ஜூஸுங்க. இப்போ பார்க்க போகிறது ஆப்பிள் ஜூஸுங்க. இதில் ஒரு ஆப்பிளும் தேவையான அளவுக்கு கிரேப்ஸ் சேர்த்துக்கோங்க. ஆப்பிளும் கிரேப்ஸும் ஈக்குவலாக இருக்கட்டுங்க. இதில் இன்னும் டேஸ்ட்டாக பண்ணுறதுக்காக முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பை பெருசாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இதில் இனிப்புக்காக வெள்ளை சக்கரை சேர்க்க போகிறேங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
இந்த ஜூஸ்க்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஆப்பிளும் பன்னீர் திராட்சை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைப்பட்டுருச்சுங்க. ஜூஸ் ரெடிங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் பன்னீர் திராட்சை வாங்கும்போது புளிப்புலாம் பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இனிப்பாக இருக்கட்டுங்க. ஃபில்ட்ரு பண்ணிடலாம். கரண்டி வச்சு அப்படியே பரட்டி விடுங்க. ஜூஸ் வடியட்டுங்க. இதுலேயே நீங்கள் தேவைப்பட்டால் பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஃபில்டர் ஆயிடுச்சுங்க. அப்படியே எடுத்து டம்ளரில் ஊற்றிடலாம். இதில் பசங்க கொடுக்குறாந்தா மேலாப்பில் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை சின்னதாக பொடிசாக நறுக்கி அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. இப்போ ஆறாவது நம்ம பார்க்க போகிறது ஐம்பழச்சாறு. ஆமாங்க, இது செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் ப்ளம்ஸு, ஆப்பிள், சப்போட்டா, மாதுளை, கமலா ஆரஞ்சு, கொஞ்சம் திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. எல்லா பழத்தையும் சேர்க்குறீங்களே, இது ஃப்ரூட் மிக்சரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இது டேஸ்ட் வேறுங்க. செஞ்சு பாருங்கள். ஆரஞ்சு சேர்த்துக்கலாம், சப்போட்டா, எல்லா பழத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. ஃப்ரூட் மிக்சரில் மெயினாக வாழைப்பழம் சேர்ப்பாங்க, அதேமாதிரி பேரிச்சம்பழம் சேர்ப்பாங்க. நம்மளுடைய இந்த ஜூஸ் வந்து வேறுங்க. செஞ்சு பாருங்கள். பழங்களை சேர்த்து ஜூஸ் அடிச்சுக்கலாம். அடிச்சிட்டங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா பெரட்டி விடுங்க. இந்த காம்பினேஷனில் நம்ம நிறைய பழங்கள் சேர்த்துருக்கனால நம்ம ஒரு டம்ளர் சாப்பிட்டாவே அப்படியே வயிறு ஃபுல்லாக இருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஃபில்டர் ஆயிடுச்சுங்க. இதை உடனடியாக சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இல்லை ஒரு ஆஃப் அவர் இன்னும் சில்லுன்னு வேணும்னா ஃப்ரிட்ஜில் சாப்பிட்லாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை டம்ளரில் ஊற்றிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம்.
ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம ஐம்பழச்சாறு இப்போ ரெடிங்க. நல்லா கூலாக சில்லுன்னு இருக்குங்க. இப்போ அடுத்தது ஏழாவது நம்ம பார்க்க போகிறது A B C ஜூஸுங்க. ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இந்த காம்பினேஷனில் செய்கிற ஜூஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பருங்க. பாதி ஆப்பிள், ஒரு கேரட், பாதி பீட்ரூட், இது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு துளி இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்ஸி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்முடைய எல்லா ஜூஸும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தியான ஜூஸ் வகைங்க. ஆமாங்க, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது கூட முந்திரி சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. முந்திரி சேர்க்குறனால பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது கூடயே தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் செய்கிற ஒவ்வொரு ஜூஸும் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். அரைச்சிட்டாங்க, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குங்க. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். பீட்ரூட் கேரட் வேணாம்னு சொல்கிற பசங்க கூட இப்படி ஒரு ஜூஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். இது கலரும் அட்டகாசமாக இருக்குங்க. சீசனில் வர பழங்களை வச்சு நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. இது நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சுங்க. கரண்டி வச்சு அப்படியே அமிழ்த்தி அமிழ்த்தி கொடுத்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் வடிஞ்சிருங்க. நல்லா பரட்டி விடுங்க. தேவைப்பட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஓகே, இந்த சாறு பார்க்கலாம். ஓகேங்க, டம்ளர் ஊற்றிக்கலாம். இந்த ஜூஸ் நல்லா கலராகவும் அப்படியே மணமாகவும் இருக்குங்க. இதில் தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். ஐஸ் கட்டி சேர்த்துட்டு அப்படியே சில்லுன்னு சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் அப்படியே சில்லுன்னு குடிக்கலாங்க. ஆமாங்க, அடுத்து பேரிக்காயில் இன்னொரு வகைங்க. பேரிக்காய், கேரட், அது கூட திராட்சை, கொஞ்சம் முந்திரி பருப்பு. சின்ன குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பேரிக்காவை இந்த காம்பினேஷன் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டி பசங்களும் வேணான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒயிட் சக்கரை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டோங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம பேரிக்காயில் இரண்டு வகை ஜூஸ் பார்த்துருக்கோங்க. ரெண்டு வகை பேரிக்காய் ஜூஸும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா வடிகட்டுங்க. இப்போ பேரிக்காய் ஜூஸ் ரெடிங்க. இது ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டும் சத்தானதாக இருக்குங்க. நீங்கள் இன்னமும் இது சில்லுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. நான் இப்போ ஐஸ் க்யூப் போட்டு சாப்பிட போகிறேங்க. ஜூஸை டம்ளரில் ஊற்றிட்டேங்க. ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, அடிக்கிற வெயிலுக்கு நல்ல சில்லுன்னு சூப்பரான ரெசிபி பார்த்துருக்கேங்க. இந்த ஜூஸ் எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, நாம் இன்னைக்கு ஏழு வகை ஜூஸ் வேறு வேறு காம்பினேஷனில் செஞ்சு பார்த்துருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கிற அந்த சில்லுன்ற ஜூஸை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.